Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து சூப்பராக வந்து ஒரு சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சிம்பிளாக வந்து ஆஃப்டர்நூன் மட்டும் சூப்பராக வந்து ஒரு சமையல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று இருந்த தக்காளி ரசம் இருந்து அதை தான் நான் வந்து சூடு பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இன்னும் ஆஃப்டர்நூன் மட்டும்னால வந்து அந்த தக்காளி ரசத்தை வந்து சூடு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதத்துக்கு வந்து சோறு வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து குடமிளகாய் வந்து வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து குடமிளகாய் வறுவலுக்கு வந்து நான் குடமிளகாயை வந்து இப்போ வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்னும் வந்து எந்த மசாலையும் ஒன்று அதில் வந்து அரைச்சி ஆட் பண்ணல. சும்மா வந்து குடமிளகாயை வந்து இந்த வெங்காயம் போட்டு வதக்கி, அப்புறம் வந்து கடுகு தாளித்து வெங்காயம் போட்டு வதக்கி, அப்புறம் வந்து குடமிளகாயை வந்து நல்லா வந்து வதக்கி வந்து கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி, அப்புறம் வந்து அது கொஞ்சம் வதங்கிறது வந்து துருவி வச்ச தேங்காய் துருவலை வந்து நான் அப்படியே தான் போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு இறக்குனா வந்து சூப்பரான வந்து குடைமிளகாய் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் குடைமிளகாய் வறுவல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து முட்டை ரோஸ்ட்டுக்கு வந்து முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய் வறுவலுக்கு வந்து கத்திரிக்காயை வந்து சீவி உப்பு மிளகும் போட்டு வெரசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து சின்ன சிம்பிளான சமையல் தான் வந்து இன்னும் பண்ணியிருக்கேன். இந்த குடைமிளகாய் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். குடைமிளகாய் கூட முட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வறுக்கும் போது வந்து அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னும் முட்டை ஆட் பண்ணையில் சிம்பிளாக தான் ஒரு குடைமிளகாய் வந்து வறுவல் வந்து பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து மழை வந்து எங்கள் சைடில் வந்து மழை வந்து கருத்து கருத்து போயிட்டே இருக்குது. ஆனால் வந்து எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து டெய்லி நல்லா மழை பெய்ய தான் செய்யுது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த வீடியோ வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து பாக்கி நீங்கள் யாராவது இருந்தால் உங்கள் இடத்துல மழை பெய்யுதான்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு 3 டேஸ் 4 டேஸாக வந்து மழை பெய்யலை, இருண்டுச்சு வர்றது பெய்யலை. ஆனால் வந்து எங்கள் அம்மா வீட்டு சைடெல்லாம் வந்து நல்லா ரெகுலராக வந்து டெய்லி மழை பெய்துட்டே தான் இருக்குது மத்தியானம் பிறகு. அப்புறம் வந்து அது வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தக்காற் போல் வந்து மழையும் பெய்துட்டே இருக்குது. அப்புறம் வந்து சூப்பராக வந்து முட்டை வந்து உடச்சி அதை ரெண்டாக பிளந்து வச்சாச்சு. அதை வந்து இப்போ சூப்பராக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டு பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கத்திரிக்காயும் பொரித்து எண்ணெயில் போட்டு பொரிச்ச போட்டிருக்கேன். இப்போ வந்து ஓரளவு ஆஃப்டர்நூன் எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிய வர ஆக போது இப்போ வந்து நான் வந்து கிச்சனை வந்து எல்லாமே இப்போ வந்து நல்லா நம்ம சூப்பராக நீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கேயா கிடக்கு, நம்ம சூப்பராக நீட் பண்ணணும். அப்புறம் வந்து இப்போ வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க் எல்லாம் வந்து நான் வந்து இப்போ முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு வந்து நம்ம வந்து இப்போ ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து நேற்று வச்ச தக்காளி ரசம், சூப்பராக ஒரு முட்டை ரோஸ்ட்டு, சூப்பராக வந்து ஒரு குடை மிளகாய் வறுவல், சூப்பராக வந்து ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பராக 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 பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் சாதம் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் எங்கள் வீட்டு லஞ்சுக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.